ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் திருத்தலையூரில் இருக்க சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முசிறியிலேருந்து புலிவலம் போகிற வழியில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பழங்காலத்து கோவில் தான். பட் இந்த கோவிலை பற்றின எந்த ஒரு வரலாறுமே எனக்கு சரியாக தெரியல. நாங்கள் ஜஸ்ட் அந்த வழியாக போகும்போது ஒரு விசிட் பண்ணி பார்த்தோம். பார்க்குறதுக்கே ரொம்ப விசித்திரமாக புதுமையாக இருக்குது இந்த கோவில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாறைகளால் வெறும் கல்லாலே வந்து கட்டியிருக்கிறாங்க. கீழே வந்து நம்ம வந்து வீடுக்கு அஸ்திவாரம் கட்டுற மாதிரி கீழே ஃபுல்லாக வந்து பாறையால் கட்டி மேலே வந்து கோவில் இருக்குது. இதோட நந்தி பார்த்திங்கன்னா முன்னாடி வச்சுருக்காங்க, வெளியே நந்தி. இது வந்து உள்ளே வந்து நுழைவாயில், சிவனை தரிசிக்கிறதுக்கான நுழைவாயில் தான். இந்த நுழைவாயில் இந்த இந்த கோவிலில் நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து செங்கல் க வேறு எந்த கல்லையும் நாங்கள் பார்க்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் பாறைகளால், தூண்கள் முதற்கொண்டு வெறும் பாறைகளாலே தான் பார்த்து வந்தோம். இங்கே வந்து சிவனும், இது வந்து சிவன் டெம்பிள், அதாவது சிவன் மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. இது வந்து நந்தி. உங்களுக்கு நந்தியை பார்க்கும் போதே தெரியும், கோமாதா வந்து ஒரு பக்கமாக வந்து பார்த்த மாதிரி வந்து, அதாவது ஒரு சைடாக பார்க்குற மாதிரி இருக்கும் பாருங்கள். நல்லா பாருங்கள், ஒரே ஒரு கண்ணால் மட்டும் பார்க்குற மாதிரி, சிவனை வந்து ஒரு கண்ணால் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சிவன். இது வந்து சின்ன சிவன் சில் சிவன் லிங்கம், அப்புறம் நந்தி, சிவனுக்கான பூஜை இங்கே நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய அங்கங்கே சின்ன சின்ன கோ சாமி சிலைகள்லாம் எல்லாம் இருக்குது. உமா மகேஸ்வரர் இவங்க வந்து இது வந்து சின்ன சிலைகள் எல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு இவங்க வந்து மகாவிஷ்ணு. அங்கங்கே சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சாமி சிலைகள் எல்லாம் இருக்குது. ஸோ இவங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து எங்கன்னா இது வந்து சிவன் நந்தி அவங்களாம் இருக்கிறோம். அப்புறம் அது வந்து நவகிரகம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை தான். இது வந்து சிவனுக்கு முன்னாடி இருக்க ஒரு நந்தி தான். இது வந்து வெளியே இப்போ நம்ம வந்து வெளியே கோவிலுக்கு வெளியே வந்து பார்த்துருக்கோம். இது வந்து வில்வ மரம்னு சொல்லுவாங்க, எல்லா கோவில்கள்லேயுமே இருக்கும். இதோட வெளிப்பக்க தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு மேலே வந்து அதாவது பாறைக்கும் எல்லாம் கட்டி வச்ச இடத்துல இவ்வளோ செடிகள்லாம் வச்சு இவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்ல முடியுமான்னு தெரில. பட் இங்கே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. இது வந்து மணி மண்டபம், அந்த காலத்தில் வந்து கட்டினதாமா, தேர்லாம் வைக்கிறதுக்காக, தேர் நிறுத்துறதுக்காக மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அந்த காலத்துலேயே வந்து கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து குளம், அதாவது அந்த செவுத்துலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதிகம் ஆழம் இருக்குது, கீழே இறங்காதீர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மேலே வந்து எப்படி இப்படி வந்து உருவானுச்சுன்னு எனக்கு தெரியல சரியா. அங்கே இருக்கவங்கள்ட உள்ள பக்கத்தில் இருக்கவங்க யாருக்காவது தெரிஞ்சிருக்கலாம். நாங்கள் போனப்போ யாரும் இல்லாதனால அந்த கோவிலை பற்றின எந்த ஒரு ஃபுல் டீட்டெயிலும் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தால் கூட இந்த கோவிலுக்கெலாம் போயிட்டு வரலாம். ஏன்னா தனியாக இருக்குது, இது காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போயிட்டு வந்த எங்களுக்கே வந்து ரொம்ப மன நிறைவு கிடச்சிது, ரொம்பவே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் இது அம்பாளுக்கான பூஜை. அவ்வளோதாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். எல்லோருக்கும் வணக்கம்.